எதிர்காலங்களில் நிறைய நாங்கள் அனர்த்தங்களுக்குள்ள பாதிப்புக்குள்ளே போக போகிறோம்ன்றதை நாங்கள் இப்போவே எல்லாருக்கும் விழிப்புணர்வு செய்கிறோம்.
We're intervening around four main subjects: disaster risk management, biodiversity preservation, emergency responses, and inclusive and economical growth.
நீங்கள் யோசிச்சிங்கன்னு சொன்னால் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த சூழலுக்கு கொஞ்சமாவது நன்மைகளை செய்ய முடியும்.
We have also awareness activities because to take actions, you need to gain knowledge around key concepts.
வணக்கம் உறவுகளே. 2024ஆம் ஆண்டு யாழ் ஐடி ஹப்புடைய இனோவேஷன் ஃபெஸ்டிவல் இந்த ஆகஸ்ட் மாதம் முதல் வாரத்தில் யாழ்ப்பாணத்தில் பிரம்மாண்டமாக நடந்ததை நீங்கள் அறிந்ததே. வடமாகாணம் முழுவதும் உள்ள வெவ்வேறு பாடசாலைகளில் இருந்து வந்த மாணவர்களுடைய கண்டுபிடிப்புகள், இளம் முயற்சியாளர்கள், தொழில் முனைவோர்களின் உற்பத்திகள், வியாபாரங்கள் என பல்வேறு வகையான விடயங்கள் அங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. பல்லாயிரக்கணக்கான மக்கள், மாணவர்கள் இந்த நிகழ்விற்கு பார்வையாளர்களாக வந்திருந்தார்கள். 4 நாட்கள் நடந்த இந்த நிகழ்வில் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது 3ZERO ஹவுஸுடைய காட்சிக்கூடம்.
3ZEROHOUSE is a flagship program powered by the French NGO ACTED. So ACTED, we've been operating in 43 countries. We arrived in Sri Lanka in 2006, just after the tsunami. We're intervening around four main subjects: disaster risk management, biodiversity preservation, emergency responses, and inclusive and economical growth. The 3ZEROHOUSE, basically, it's a space. We foster the dialogue between the youth and different stakeholders. It can be governmental agencies, it can be SMEs, it can be startups, it can be other NGOs. And this around three subjects: zero carbon, how to reach zero carbon, zero poverty, and zero exclusion.
காலநிலை மாற்றத்துக்கு எதிராகவும் அதே நேரம் இங்கே இருக்கிற அனர்த்த முகாமைத்துவங்கள் தொடர்பான கலந்துரையாடலையும் விழிப்புணர்வையும் மக்களுக்கு கொண்டு போகிறது தான் எங்களோட நோக்கமாக இருக்குது. அதுக்கான செயற்பாடுகள்லாம் இங்கே முழுக்க இருக்குது. குளோபல் வார்மிங்குக்கு எப்படி நாங்கள் ஒவ்வொருத்தரும் கண்ட்ரிபியூட் பண்ணுறோம். ஈவன் நாங்கள் பாவிக்கிற மோட்டார் பைக்லேருந்து கார்லேருந்து அதில் வர புகைகள் எவ்வளோ தூரம் இந்த சூழலை மாசடைய வைக்குது, அதை எப்படி நாங்கள் மாற்றுறது, அதே மாதிரி எங்களோட கட்டடங்கள், எங்களுடைய நிறைய ஃபேக்ட்ரிஸ் வந்து எப்படி சூழல் மாசடைதலை ஏற்படுத்துது, புவி வெப்பமயமாதலுக்கு எப்படி தங்களுடைய பங்களிப்பை செய்யுதுன்றதை பற்றி நாங்கள் யோசிக்கிறோம். ஸோ அதுக்கான காட்சி முறைகளும் அதே நேரம் இந்த மாதிரியான சக்திகளை எனர்ஜிகளை உருவாக்குறதுக்கான மாற்றீடுகள் என்னன்றதை பற்றியும் நாங்கள் இங்கே காட்சிப்படுத்தி இருக்கிறோம். நீங்கள் வந்து சூரியகாலத்தை பாவிக்கலாம், காற்றாலைகளை பாவிக்கலாம். அதே மாதிரி ஒரு தனிநபருக்கான போக்குவரத்தை பற்றி யோசிக்காமல் எல்லாரும் சேர்ந்து போகிற கொமன் போக்குவரத்தை பற்றி யோசிக்கலாம். இதனூடாக நாங்கள் கார்பன்களை ரெடியூஸ் பண்ணலாம். இந்த மாதிரியான விடயங்கள் சார்ந்து நாங்கள் ஒரு பகுதியினூடாக உங்களுக்கு தெளிவுபடுத்துகிற அதே நேரம்
We have a couple of key activities. Among them, we have entrepreneurship programs. So basically, we empower the youth to build a business idea, but also to develop their own project around those three topics by connecting with different stakeholders.
We're using also a lot ACTED's network. We have also awareness activities because to take actions, you need to gain knowledge around key concepts. It can be circular economy, plastic waste management, global warming, and this is what is about our booth today. It's about climate change and global warming.
இன்னொரு பகுதி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய காலநிலை மாற்றம் இன்றைக்கு எங்களை மிக மோசமான பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய அனர்த்தங்களுக்கு கொண்டு விட்டுருக்குது. அதில் முதன்மையானது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் காடுகளை அழிக்க தொடங்கிட்டோம். காடுகள் அழிக்கிறதால ஜானைக்கும் மனிதனுக்குமான முரண்பாடு வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. அப்போ ஜானை மனிதன் முரண்பாடுகளை எப்படி தவிர்க்கிறது? அதுக்கு இங்கே எல்லாரும் எலக்ட்ரிக் ஃபென்சிங்கை பாவிக்கிறாங்க. ஆனால் நாங்கள் சொல்கிறோம் யானைன்றது இங்கே வாழ வேண்டிய ஒன்று தான். எலக்ட்ரிக் ஃபென்சிங்கை மட்டும் நாங்கள் யோசிக்க இயலாது. வாழ வேண்டிய யானைக்கு நாங்கள் இயற்கை முறையில் எப்படி அதை கட்டுப்படுத்துறது? அப்போ பனை மரங்களை சிக்ஸாக் முறையில் கட்டுப்படுத்தலாமா? பேசி மரங்களை எல்லைகளில் வைக்கிறதுனூடாக யானையை கட்டுப்படுத்த முடியும். இந்த மாதிரி விடயங்கள் பற்றிய விழிப்புணர்வுகளை வாராக்களுக்கு கொடுக்குறோம். அதே நேரம் எங்கள்கிட்ட கஸ்கட் முறைமை திட்டம், அதாவது குளத்தொடர் முறைகள் இருந்து ஒரு குளம் வந்து நிரம்பி கலிங்கால வாய்க்கால் வழியாக நீரோடி இன்னொரு குளத்தில் வந்து நீர் வந்து சேரும். அந்த குளம் நிரம்பி அதிலிருந்து கலிங்கால நீர் வாய்க்கால் வழியாக ஓடி இன்னொரு குளம் சேரும். இந்த கஸ்கட் சிஸ்டம் எல்லாம் இன்றைக்கு இல்லாமல் போயிருக்குது. ஒட்டுமொத்தமாக வந்து நீரோட்டத்தை அல்லது நீரை சேமிக்கிறதுக்கான பங்களிப்பு எங்களுக்கு குறைஞ்சிருக்குது. அதே நேரம் காடு அழிக்கிறோம். காடழிக்கிறதால வந்து மழை வீழ்ச்சி குறையுது. மழை வீழ்ச்சி குறையிறதால எங்களுக்கு வறட்சி உருவாகுது. அதே நீர் சேமிப்பும் குறையுது. அப்போ நிலத்தடி நீர் எங்களுக்கு பாதிப்பு தருது. எதிர்காலங்களில் நிறைய நாங்கள் அனர்த்தங்களுக்குள்ள பாதிப்புக்குள்ளே போக போகிறோம்ன்றதை நாங்கள் இப்போவே எல்லாருக்கும் விழிப்புணர்வு செய்கிறோம். அதே நேரம் அனர்த்தங்கள் வார நேரங்களில் எப்படி நாங்கள் எங்களை காப்பாற்றி கொள்ளலாம் என்ற விடயங்கள் பற்றியும் நாங்கள் இதில் இந்த டெமான்ஸ்ட்ரேஷனில் வந்து அவர்களுக்கு தெளிவுபடுத்தி கொண்டு இருக்கிறோம்.
We do also a lot of activities to involve the youth also to replicate the activities. So volunteering is one of the activities we would like to develop, and partnership is key. We don't wish to develop, to replicate, sorry, what's already existing. So we're really looking for partners to complement our expertise.
பூமியின் சனத்தொகை கிடுகிடுவென உயர்ந்து கொண்டிருக்கின்றது. அண்மையில் மேற்கொள்ளப்பட்ட கணக்கெடுப்பின்படி கிட்டத்தட்ட 800 கோடி மக்கள் பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். சனத்தொகை அதிகரிக்க வாகனங்கள், பிளாஸ்டிக் போன்றவற்றினுடைய பாவனையும் அதிகரித்து கொண்டு வருகின்றது. இவ்வாறான மனித செயற்பாடுகளால் சூழல் மாசடைவதோடு பூமி வெப்பமயமாகி மனிதர்களாகிய எங்களுக்கு பலவிதமான பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டிருக்கின்றது. நவீன விஞ்ஞான தொழில்நுட்ப மாற்றங்கள், கைத்தொழில் மயமாக்கல், நகரமயமாக்கல் போன்ற காரணங்களால் சூழல் பலவகையாக மாசடைகின்றது. வளிமண்டலம் நச்சு வாயுக்களால் நிரம்பிக் கொண்டு வருகின்றது. காடழிப்பினால் இயற்கையான மழையை பூமி இழந்துவிட்டது. இவை எல்லாவற்றிற்கும் மனிதனுடைய அலட்சிய போக்கும் சுயநலமுமே காரணமாக இருக்கின்றது. இந்த நிலை தொடருமாக இருந்தால் இன்னும் சில வருடங்களில் பூமி மனிதர்கள் வாழத் தகுதியற்றதாக மாறிவிடும். அவ்வாறானதொரு பாரதூரமான நிலைமைக்கு மனிதர்களான நாங்கள் போவதை தடுக்க இப்பொழுதே மக்களுக்கு விழிப்புணர்வு செய்ய வேண்டியது கட்டாயமாகும்.
மூன்று விடயங்களை நீங்கள் கட்டாயம் உங்களோட வாழ்க்கையில் கடைப்பிடிங்க. முதலாவது வந்து இந்த பிளாஸ்டிக் கழிவுகளை நீங்கள் வந்து எரிக்காதீங்க வீடுகளில். முடிஞ்சால் அதை சேமித்து நகர சபைக்கோ அல்லது நகர பிரதேச சபைக்கோ வந்து அதை ஒப்படையுங்க. அதனூடாக அதனுடைய ரீசைக்கிளுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ரெண்டாவது வந்து நீரை முகாமை செய்கிறது. இப்போ இருக்கிற காலப்பகுதியில் எங்களுக்கு நீர் முகாமைத்துவம் மிக முக்கியமானது. நீங்கள் நீரை வீண் விரயம் செய்யாமல் எவ்வளவு சுருக்கமாக சிக்கனமாக நீரை பாவிக்கிறீங்க, அதே மாதிரி நீரை வீண் விரயம் செய்யாமல் தவிர்க்கிறீங்கன்றது நாங்கள் உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்கிற ரிக்வஸ்ட்டாக வந்து பார்க்குறோம். மூன்றாவது வந்து பக்கத்தில் இருக்கிற கடைக்கு நாங்கள் பைக் எடுத்துக்கொண்டோ அல்லது கார்லேயோ போகிறத தவிர்த்து நாங்கள் கொஞ்சம் நடந்து போகலாமா அல்லது சைக்கிளில் போகலாமா, கொஞ்சம் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த சூழலுக்கு கார்பனை கொடுக்காம குறைக்க முடியுமா என்றதை பற்றி யோசிக்கிறோம். இப்படி நிறைய விடயங்களை நாங்கள் உங்களுக்கு ரிக்வஸ்ட் பண்ணுறோம். ஆனால் ஒரு மனசில் வச்சுக்கொள்ளுங்க, இது ஒரு கன்செப்ட். நீங்கள் யோசிச்சிங்கன்னு சொன்னால் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த சூழலுக்கு கொஞ்சமாவது நன்மைகளை செய்ய முடியும். ஸோ இது எல்லாத்தையும் நீங்கள் செய்ய வேணுமென்றது எங்களோட விருப்பம். அதுக்கான ஹட்டாக தான் இந்த 3ZEROHOUSE இருக்குது. 3ZEROHouseன்றது zero poverty, zero exclusive, zero carbon. So இந்த விடயங்கள் தான் 3ZERO ஹவுஸினுடைய கன்செப்டாக வந்து இருக்குது. அந்த அடிப்படையில் நாங்கள் இந்த கன்செப்டை வந்து உங்களுக்கு தர்றதுக்கு முயற்சி செஞ்சுருக்கிறோம். இதனூடாக இந்த விழிப்புணர்வு கொண்டு சேர்க்கணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம்.
சூழல் மாசடைவதற்கு முக்கிய காரணங்களாக இருக்கின்ற விடயங்களை அழகாக காட்சிப்படுத்தி அது தொடர்பான விளக்கங்களை அங்கு வந்த மக்களுக்கு விழிப்புணர்வு செய்திருக்கின்றார்கள் 3ZEROHOUSE.